இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பத்தி பேசுற ஒரே கட்சி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் மட்டும் கட்சி மட்டும்தான் இயற்கை விவசாயத்தை பத்தி பேசுது. மண்ணை பத்தி பேசுறோம், தண்ணியை பத்தி பேசுறோம், மலைகளை பத்தி பேசுறோம். இதெல்லாம் நீங்க சிறிய காணொலிகள்ல சின்ன சின்ன துண்டுகளா மட்டும்தான் பார்த்திருப்பீங்க. இத திமுக அதிமுக போன்ற கட்சிகளோட ஐடிங்கெல்லாம் சேர்ந்து கட் பண்ணி கட் பண்ணி தவறுதலா சிரிச்சு எங்களுடைய கட்சியை வந்து இயற்கையை நேசிக்கக்கூடிய கட்சியை ஒரு செயற்கைத்தனமான போலி அரசியலை கட்டமைத்து அவர் என்ன மாட்டை பத்தி பேசுறாரு, விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்க போறேன்னு சொல்றாரு, இப்படியெல்லாம் நக்கல் பண்ணி சிரிக்கிறது. ஏன்னா மலையை பத்தி நாங்க பேசினா இவங்களுக்கு கடுக்கும். ஏன்னா வெட்டுற மலையை பூரா இவங்க தான் வெட்டுறாங்க. உங்களுக்கு தெரியும், கேரளாக்கார அணை கட்டுறதுக்கு கன்னியாகுமரியிலேருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போறாங்க. ஒரு சட்ட அமைச்சர் சொல்றாரு, ஐயா மலையை வெட்டி நாங்க கொண்டு போறதுக்கு, அதாவது மலை என்ன சொல்லாம கனிம வளங்களை வெட்டி நாங்க கொண்டு போறதுக்கு ரோடு சரியில்லை, அந்த ரோட்டை உடனே வந்து நீங்க சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் பிரச்சனையை பத்தி கேட்கல. அடுத்த அடுத்த மாநிலத்துக்கார அணை கட்டுறதுக்கு இங்க இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போறான். அதுக்கு ஒரு அமைச்சர் அங்க வந்து சட்டசபையில கேட்கிறாரு, எங்க ரோட்டை சரியா போட்டு கொடுங்க, எங்களால கனிம வளங்களை அள்ளிட்டு போக முடியலன்னு. அவன் எப்படி மலையை பத்தி பேசுவான்? மண்ணு காவிரியை பத்தி யாராவது வாயை திறக்கிறாங்களா? நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஆத்துல தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு. தண்ணி ரொம்ப உபரி தண்ணி வர்ற தண்ணியை தான் இங்க திறந்துட்டு இருக்கேன். அந்த தண்ணியை குறுக்க மறைச்சு அணை கட்டுறதுக்கு, மேகதாட்டுல அணை கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டான். நேத்து வரைக்கும் ஐயா களத்துல நின்று போராடினாரு. இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க களத்திலே இல்ல இல்லாத கத்தி பத்தி எல்லாம் பேசுறது கிடையாதுன்னு. ஐயா களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம். நேத்து வரைக்கும் காவிரி உரிமை மீட்பு குழுவோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி இணைந்து போராடி நேற்று பேரணியை நடத்தியிருக்கு. மேகதாட்டுல அணை கட்டி இந்த உபரி தண்ணியை கூட வர விடாம அணையை கட்டி சுத்தமா தடுக்க பாக்குறான். ஏன்னா அடுத்த மண்ணை வெட்டி கொண்டு போகணும்ல, தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு பாருங்க, ரொம்ப சிரமமா இருக்கு அள்ளுறதுக்கு. அதையுமே வந்து அள்ளி ஈரத்தோட அள்ளி காய போட்டு கொண்டு போறாங்க, அது வேற விஷயம்.
அது சுத்தமா மேகதாதுல அணையை கட்ட விட்டோம்னா இவங்க ஒரு செய்தியாளர்களை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கோ மற்றதெல்லாம் உள்ள வைக்கிறதுக்கெல்லாம் பெரிய பெரிய லாயரை வச்சு பேசுறாங்க. ஆனா நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கான வளங்களை மற்ற மாநிலங்கள் திருட முற்படும் பொழுது அங்க உள்ள மாநிலத்துக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஒரு வக்கீலை செட் நியமிச்சு போராட்டம் பண்றான். இங்க நம்ம ஒரு காவிரியை பத்தி நம்மள்ட்ட உரிமையை வாங்குறதுக்கு போனோம்னா அதுக்கு ஒரு டம்மி வக்கீல் ஏற்பாடு பண்ணி வருது. யாராவது ஒரு செய்தியாளர் தூக்கி உள்ள வச்சு அவரை வெளில வராம பண்ணணும்னா பத்து வக்கீல் பத்து லட்சம் இருபது லட்சம் அரசு காசுல வைக்கிறது. என்ன நடக்குது நாட்டுல? எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஒன்றும் தெரியாதுன்னு. எல்லாரும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு இடி டிபார்ட்மெண்ட் ஒரு அமைச்சர் மேல எஃப்ஐஆர் போட சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு லெட்டர் விட்டுருக்கு. மதிப்பிற்குரிய காவல்துறையில இது வரைக்கும் ஒரு இடியில வந்து ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பேர் சொல்ல விரும்பல, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலங்க. நீங்க சும்மா ஏதாச்சும் பேசுனீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு போயிடுவாங்க. என்ன நடக்குது? ஏன்னா ஒண்ணும் எல்லாம் எல்லாம் பார்க்கல தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்களாம் வந்து அணில் குஞ்சுகள் கிடையாது. சினிமா வளர்ப்புல வளரல, நாங்க சீமான் வளர்ப்புல வளர்றோம். சினிமா வளர்ப்புல வேணாம் வேணாம்னா மரத்துல ஏறுவான், அங்க ஏறுவான், எல்லாம் பண்ணுவான் செய்வான். நாங்க சீமான் வளர்ப்புல வளர்றோம். நீங்க பண்ற எல்லா அட்டூழியத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏதாச்சும் ஒண்ணு தட்டி கேட்டா உடனே ஏ அவங்க பிஜேபியோட பி டீம் பாஜக உள்ள பூந்துரும், சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க. என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கெல்லாம் இந்த துண்டு துண்டா அண்ணன் பேசுறதுல, அதாவது ஒரு பேச்ச ஐயா அமர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம்னா அமர்ந்து சாப்பிடுங்கிறத விட்டுருவாங்க, சாப்பிடுங்க அப்படிங்கிறத மட்டும் கட் பண்ணி போடுவாங்க. இப்படிதான் எந்த செய்தியும் முழுசா கொண்டு போய் கடத்துறதே கிடையாது. அதை பார்த்துட்டு இன்னமும் சில பேர் சொல்லிட்டு இருக்கா, சீமான் என்னங்க மாத்தி மாத்தி பேசுறாரு. என்னத்த மாத்தி பேசுறாரு? அவர் ஒன்னும் மாத்தி பேசல. நீ காணொலியை முழுமையா பாரு, அவர் எதை பத்தி பேசுறாருன்னு. ஆனா ஒன்னா பிஜேபி வந்துரும், சரி பிஜேபி வந்துரும். ஐயா கலைஞர் சிலையை திறக்கிறதுக்கு எதுக்கு வெங்கையா நாயுடு கொண்டு வந்து திறந்தீங்க? எதுக்கியா திறந்தீங்க? ஐயாவுக்கு நாணயம் வெளியிடுறதுக்கு அருண்ஜேட்லியை கொண்டு வந்து திறந்தீங்களே, எதுக்கு நாணயத்தை வெளியிடுறதுக்கு அருண்ஜேட்லியை பிஜேபியில இருந்து கொண்டு வந்தீங்க? உதயநிதி ஸ்டாலினை தூக்கி உள்ள வைக்க போறாங்கன்னா இங்கேருந்து ஓடி போய் டெல்லியில ஐயா வணக்கம் மோடி விட்டுறாதீங்க ஈடி அப்படின்னு சொன்னீங்களே, யாரு பிஜேபியோட பி டீமு? ஐயா சீமானா? சீமானால் நிறுவப்பட்ட நாம் தமிழர் கட்சியா? பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு போராட்டத்திலையும் களத்துல முதல்ல நிக்கிறது எங்க அண்ணன். ஆனா நீங்க இன்னும் தவறா சித்தரிச்சு சித்தரிச்சு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்க. புரிதல் உள்ளவன் புரிந்து புரிஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் களத்துல ஒரு பர்சன்ட்ல துவங்கி மூணு பர்சன்ட் ஆனோம், அஞ்சு பர்சன்ட் ஆனோம், நக்கல் பண்ணி சிரிச்சாங்க. இவெல்லாம் அங்கீகாரம் வாங்குவானா, சின்னத்தை புடுங்குவான். ஒன்னும் புடுங்க முடியல. மைக்கை கொடுத்தீங்க, மைக்கை கொடுத்தீங்க.
அதே மைக்கை வச்சு பேசி இன்னைக்கு திரும்ப விட்ட விவசாய சின்னத்தை வாங்கி இதே விவசாயிக்காக, அதே விவசாயிக்காக நம்மாழ்வார்க்காக இன்னைக்கு பொதுக்கூட்டம் எடுக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எந்த கட்சியிலையாவது இவ்வளவு அழகா அமைதியா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்க கட்சியை பாத்தீங்களா? இன்னும் ஒரு மணி நேரம் ஆனா எல்லாம் பாதி கடைக்கு போயிடுவான், எல்லாம் அப்பா கடைக்கு போயிடுவான். இங்க பத்து மணி ஆனாலும் சரி பன்னெண்டு மணி ஆனாலும் சரி ஒருத்தர் அசைக்க முடியாதான் சீமானுடைய வளர்ப்பு. மரத்துல ஏற மாட்டான், மக்களோட மனசுல வேணா ஏறுவான். அன்பு தோழர்களே, நீங்க மாத்தி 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 ஓட்டு போட்டதெல்லாம் போதும். இன்னமும் கை நடுக்குது, முத நாளே வந்துருவான். இது வரைக்கும் நாங்க வேட்பாளர் அறிமுக வேட்பாளர் எல்லாம் எல்லாம் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஈக்குவலா நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர் பெண் வேட்பாளர் நிறுத்துறோம். எல்லா ஜாதிக்கும் நிறுத்துறோம். வண்ணனுக்கு ஓட்டு கொடுக்குறோம், கல்லனுக்கு வெள்ளனுக்கு சீட்டு கொடுக்குறோம், குயவனுக்கு சீட்டு கொடுக்குறோம், முடிவெற்ற மருத்துவருக்கு சீட்டு கொடுக்குறோம், திருநங்கைகளுக்கு சீட்டு கொடுக்கிறோம், அனைத்து பேருக்கும் சீட்டு கொடுக்கிறோம். நாங்க சொல்லலாம், நீங்க நீங்க ஏன் உங்களால வேட்பாளரை முன்னாடியே நியமிக்க முடியலன்னா சொல்லட்டா? ஏன்னா உங்களுடைய வேட்பாளர் யாருன்னு தெரியும். அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் மோகன், மோகனுக்கு அப்புறம் பேரன் தெரியும்ல. mannargudi உட்பட mannargudi அதாங்க யார் வேட்பாளர் இருக்கிறது இப்ப எல்லாருக்கும் தெரியுங்க. யாரோ ஒரு அப்பா, அடுத்த புள்ள, கடைசி வரைக்கும் நமக்கு இருநூறு தான். அது இருநூறு ரூபா நோட்டு அடிச்சதே இவங்களுக்காக தான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பார்ட்டியும் ஒன்னா தானே இருக்கு. சும்மா எதுக்குற மாதிரி ஏத்துட்டு ஆக்ஷன் போட்டுட்டு இங்க வந்து நின்னுட்டு மோடி மோடி மோடி, அதாவது எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா வந்துட்டாங்கன்னா welcome Modi, கருப்பு கொடை அடுத்தது வெள்ளை கொடை. வேற என்ன மாற்றம் உங்களுக்கு? உங்களோட கட்சியில ஏதாவது கொள்கை இருக்கா? இந்த பிஜேபி உள்ள வந்து பிஜேபி உள்ள வந்து இந்த பிஜேபி உள்ள கொண்டு வந்ததே திமுக தானே. திமுக தானே இந்த பிஜேபியை உள்ள கொண்டு வந்துச்சு. வாஜ்பாய்க்கு ஆட்சி கலையும் பொழுது முட்டு கொடுத்தது யாரு? ஐயா. The right man in wrong பார்ட்டின்னு சொன்னது யாரு? ஐயா கலைஞர். எல்லாத்தையும் அட்டுழியத்தையும் பண்ணிட்டு மக்களை படிக்க வைக்க சொல்லாம எல்லாரையும் குடிக்க வச்சுட்டு ஐயா காமராஜரும் தமிழ் வழி தலைவர்கள் அத்தனை பேரையும் மறைச்சிட்டு பெரியார் பெரியார் பெரியார்னு ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சிட்டீங்க. இங்க பெரியாருங்கிறது நம்மால் வர ஒருத்தர் மட்டும்தான். அதை தாண்டி இருக்கா ரெட்டமலை சீனிவாசன் இருக்கா, எத்தனையோ தமிழ் தலைவர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் எங்கேயா சில செக்கெடுத்த பாட்டன் வஉசியை பத்தி யாராவது பேசுறோமா? கக்கனை பத்தி பேசுறோமா? எல்லா தலைவர்களையும் மறைச்சு ஒரு தெலுங்கு திராவிடரை கொண்டு வந்து நிறுத்தி அவர் தான் எல்லாம் பண்ணாரு. ஏங்க பெரியாரை பத்தி சீமான் என்ன பேசினாரு? எல்லாமே கலைஞர் பேசுனதுங்க. கலைஞர் பேசின பேச்செல்லாம் எடுத்து பாருங்க. அண்ணன் சீமான் பேசுனது வெறும் பத்து சதவீதம் தான்.
அண்ணன் சீமான் பேசுவார் பத்து சதவீதம் தான் பெரியாரை பத்தி. கலைஞர் கட்சி எதுக்கு பிறந்ததுன்னு தெரியுமில திமுக? பெரியார் மணியம்மைய கல்யாணம் பண்ணதுனால. பேசுறதுக்கு இன்னும் நேரம் இருந்துச்சுன்னா மொத்த கட்சியும் நாறிடும். இந்த கூட்டத்தை எங்க ஐயா வழி வந்து நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த நாத்தத்தை சற்றும் சகிக்கல, அதை நான் விரும்பவும் இல்லை. எங்கள் ஐயா மதிப்பிற்குரிய ஐயா bharathiselvan தான் எங்களுடைய பெரியார். எங்களுடைய பெரியார், இந்த மண்ணுக்கு பெரியார், mannargudi க்கு பெரியார் எங்களுடைய ஐயா bharathiselvan அவர்கள். அவருக்கு விவசாயி சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இத்தனை நாள் எங்க கட்சியை தூக்கி கொண்ட மூணாவது போட்டியிலையும் நாலாவது போட்டியிலையும் வச்சிருந்தாங்க. நாங்க அங்கீகாரம் பெற்றுட்டோம். இன்னைக்கு முதல் மூன்று இடங்கள்ல விவசாயி ஜொலிப்பான். நீங்க எல்லாரும் ஓட்டை போட்டு இந்த மண்ணையில சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் முதல் வேட்பாளரா ஐயாவை நிறுத்தும், ஐயாவை ஜெயிக்க வைக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.